வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகம் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல பதிவு. என்ன அப்படின்னா, யாமிருக்க பயமேன். இதை வந்து எல்லாருமே பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்லலாம், இல்லை இறை குறிப்புன்னு சொல்லலாம், இது முருகனுடைய தாரக மந்திரம் என்று சொல்லலாம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நான் வந்து என்னுடைய ரெண்டாவது பையனுக்கு பழனி முருகருக்கு முடியை கொடுக்கணும், முடி காணிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அது ஒரு வேண்டுதல். அதுக்கப்புறம் ஒரு ப்ராஜெக்டை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஒரு வீடு வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சு அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு அந்த வீடு. அந்த ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுனால இந்த ப்ராஜெக்ட் நான் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டா நான் பழனி முருகா உன்னை வந்து தரிசனம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அது ஒரு வேண்டுதல். இது ரெண்டுத்தையும் ஒரே நேரத்தில் நம்ம வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு நாள் வந்து பழனிக்கு போகணும், அங்கே போய் ரூம் எடுத்து தங்கணும், ஃபேமிலியோடு போகிறோன்னும் போது ரூம் எடுத்து தங்கணும். அது பழனி முருகனுடைய அந்த காட்டேஜாக இருந்தால் ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா மலையை விட்டு இறங்கின உடனே அந்த தண்டாயுதபாணி குடில் இருக்கும், அதில் ஏதாவது ஒரு ரூம் கிடைச்சா நமக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் வந்து ஆன்லைனில் செக் பண்ணுறேன், ஏதாவது ரூம் புக்கிங் இருந்தால் பண்ணலாமா அப்படின்னு. ஆனால் ஆன்லைன் புக்கிங் இல்லைன்னு தெரியும், ஏன்னா அது ரொம்ப நாளாச்சு நான் பழனிக்கு போயிட்டு. சரி, இப்போ ஏதாவது சமீபத்தில் வந்து ஆன்லைனில் அவங்க வந்து அப்லோட் பண்ணியிருக்கலாம், அந்த ஃபெசிலிட்டி கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்றதுக்காக ஆன்லைனில் செக் பண்ணும்போது இப்போவும் இல்லை, அது ஆஃப்லைன் மட்டும்தான், நேராக போனால் மட்டும்தான் புக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்லைனில் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய பழனியில் இருக்கக்கூடிய நண்பரை ஒருத்தரை தொடர்பு கொண்டு ரூம் ஏதாவது ஆன்லைனில் புக் பண்ண முடியுமா, இல்லை ஆஃப்லைனில் தான் பண்ண முடியுமா, ஏதாவது தகவல் தெரியுமான்னு கேட்கும்போது அவர் தெளிவாக சொல்லிட்டார், ஆன்லைன் புக்கிங் கிடையாது, நீங்கள் நேராக தான் வரணும், எப்போ வர போகிறீங்கன்னாரு. நான் வந்து May 1, 2 வரேன் அப்படின்னேன். அப்போ அது என்ன வீக் டேஸ் தானே, அப்போ ஃப்ரீயாக தான் இருக்கும், ரூம்லாம் வந்து அவைலபிள் உண்டு, நீங்கள் நேராக வந்துடுங்க பண்ணிக்கலாம் அப்படின்றாரு.
இருந்தாலும் எனக்கு வருத்தம். ஏன்னா வந்து தூரமாக எங்கன்னா ரூம் ப்ரைவேட்டில் தான் ரூம் போடணும். தூரமாக போனால் அங்கே மலை ஏறி இறங்கி குழந்தைகள்லாம் கூப்பிட்டுட்டு போகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து ஆட்டோவில் அவங்க கூட உள்ளே விட மாட்டாங்க அந்த மலை கிரிவல பாதையில். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ரூல் கொண்டு வந்துட்டாங்க பழனியில். அதனால் நான் கொஞ்சம் யோசனை பண்ணிவிட்டு, என்ன முருகா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அலுவலகத்தில் நான் அப்படியே இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது ரோடை பார்க்கும்போது அங்கே ஒரு கார் போகுது. அந்த காரில் வந்து வேல் படம் போட்டு யாமிருக்க பயமேன்னு ஸ்டிக்கர் போட்டிருக்கு. அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன், முருகர் நிச்சயமாக நமக்கு வந்து ரூம் கொடுத்துருவாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் பழனி போயாச்சு. ஒரு 4:30 மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டோம். 1ஆம் தேதி, இந்த மாதம் 1ஆம் தேதி தண்டாயுதபாணி குடில் காம்பவுண்டுக்குள்ளார போயாச்சு. போயிட்டு ரூம் கேட்குறோம். என்னுடைய மைத்துனர் தான் போகிறாரு. போய் ரூம் கேட்கும்போது ரூம் எதுவும் அவைலபிள் இல்லை, நீங்கள் வந்து கார்த்திகேயன் குடில் போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து அந்த ரோப் கார் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல இருக்கு அந்த அந்த தங்கக்கூடிய அறைகள் வந்து. நான் ஏற்கனவே பார்த்தேன், அது கொஞ்சம் தூரமாக இருக்குது நமக்கு, அது வேண்டாம், இங்கே தான் நமக்கு ரூம் வேணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறேன். அங்கே ரூம் இல்லைன்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், ரூம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் வெயிட் பண்ணியிருப்பார். ஒரு நபர் வந்து வெக்கேட் பண்ணுறதுக்காக போகிறாப்புல. எதேச்சும் என் மைத்துனர் வந்து, என்ன சார் காலி பண்ண போகிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் ரூம் காலி பண்ண போகிறேன்றார். உடனே அந்த நிர்வாக அதிகாரிகிட்ட போயிட்டு, இவர் காலி பண்ணுறாராம், இந்த ரூம் எங்களுக்கு கொடுங்க அப்படின்றார். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துட்றாங்க. அவர் வந்து எங்கள் மைத்துனர் சொல்கிறார், ஏசி ரூம் கிடைக்கல, நான் ஏசி தான் கிடைச்சிருக்கு அப்படின்றார். அப்போ நான் நினைக்கிறேன், என்ன முருகா இந்த மாதிரி பண்ணிட்டேன், எனக்கு ஏசி ரூம் வேணும் தான் நான் நினச்சி வந்தேன், இந்த மாதிரி ஏசி ரூம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். ஃபீல் பண்ணிவிட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் உட்காடுறோம். மழைத்தூறல் விழுந்தது. என்னடா இது மழை வருதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் காரில் உட்காரும்போது மழை பிடிச்சிடுது. அரை மணி நேரம் சரியான மழை, நல்ல மழை. இந்த மழை பெஞ்சு விட்டதுக்கப்புறம் வெளியில் இறங்கினா குளிருது. அதாவது மே மாதம் எப்படி இருக்கும், குளிருது அங்கே. அதுக்கப்புறம் ரூம் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தது. ரூம் போய் திறந்து ஃபேனை போட்டு உக்காந்தா அவ்வளோ குளிர், சில்லுன்னு இருந்தது. அப்போ தான் நினச்சேன், முருகர் வந்து நம்மளை கைவிடலை. நான் ஏசி ரூம் கேட்டேன் கிடைக்கல, உனக்கு என்ன ஏசி ரூம், நான் இந்த பழனியை ஃபுல்லாகவே ஏசி ஆக்கிடுறேன், உனக்கு ரூம் மட்டும்தான் ஏசி வேணுமா, நான் பழனி ஃபுல்லாகவே ஏசி ஆக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி மழை பெய்ய வச்சு அவ்வளோ அற்புதமாக இருந்தது அன்னைக்கு.
அதுக்கப்புறம் நைட் படுத்து தூங்கியாச்சு. காலையில் எழுந்திரிச்சு சீக்கிரமாக முடி காணிக்கையெல்லாம் கொடுத்துட்டு அந்த தண்டாயுதபாணி குடில் அந்த காம்பவுண்டுக்குள்ளாரவே அந்த பில்டிங்லேயே வந்து முடி எடுக்கிற இடம் இருக்குது. அங்கே காலையில் போய் முடி எடுத்துட்டு 6:30 மணிக்கெலாம் திருவாவினன்குடி போயிட்டு அங்கே தான் காதணி விழா செய்கிற இடம். அங்கே போய் பார்க்கும்போது என்னுடைய பெரிய பையனுக்கு காது குத்துனவரே இப்போ இருந்தார். ஒரு நல்ல மனிதர். அவர் பேர் வந்து பெரியசாமி, குள்ளமாக இருப்பார். அவர்கிட்ட போயிட்டு காதணி விழா செய்யணும்னா ஓகே தாராளமாக பண்ணலாம் வாங்க, சந்தோஷமாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் ஒரு டோக்கன் மட்டும் வாங்கிட்டு வந்துடுங்கன்னாரு. போயிட்டு ஒரு டோக்கன் வாங்கிட்டு அவர்கிட்ட கொடுத்த உடனே ஒரே நிமிஷத்தில் 2 காதையும் குத்திட்டார். ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் இல்லாமல் அழகாக காது குத்தி கம்மல் போட்டு ஒரு என்ன குழந்தை மட்டும் கொஞ்சம் அழுதான். ஒரு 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 நிமிஷம் அழுதுருப்பான். அதுக்கப்புறம் அவன் அழலை. அதுக்கப்புறம் அந்த திருவாவினன்குடி முருகனை தரிசனம் பண்ணிட்டு மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். மலை ஏறி மலையில தான் முருகர் வந்து எங்களை ஒரு 3 மணி நேரம் நிற்க வச்சிட்டார். 3 மணி நேரம் நின்னதுக்கப்புறம் ஒரு நல்ல தரிசனம். அதுலேயும் பாருங்கள், என்னுடைய பெரிய பையனுக்கு அந்த கொரோனா டைமில் காது குத்தணும். அந்த நேரத்தில் முருகர் கிட்ட கூட்டுன்னு போய் எங்களை ஒருத்தர் காமிச்சார். அதை கூட நான் ஒரு வீடியோ பதிவில் போட்டிருப்பேன். பழனி முருகனை கிட்ட போய் பார்த்து அவருக்கு நடந்த அந்த அபிஷேக பொருட்கள்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் அவர் கிளம்பி போயிட்டார். இப்போது முருகன் கிட்ட தான் போயிட்டுருக்கோம். எங்களுக்கு முன்னாடி கியூ, நாங்கள் 3 மணி நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறோன்னா எவ்வளோ கியூ இருக்கும் பாருங்கள். அந்த கியூவில் போகும்போது எங்களுக்கு முன்னாடி போகிறவங்களாம் போங்க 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 போங்கன்னு தள்ளி விட்டுட்டே இருக்காங்க. எங்கள் ஃபேமிலி போகும்போது மட்டும் அவங்க யாருமே தள்ளுன்னு சொல்லவே இல்லை. அமைதியாக இருக்காங்க. 2 பேர் இருக்காங்க, லெஃப்டில் ஒன்று ரைட்டில் ஒன்று. மக்களை தள்ளி விடுறதுக்கு 2 பேருமே எதுவுமே சொல்லாமல் அவங்க வந்து அமைதியாக நிற்கிறாங்க. நாங்கள் ஒரு 20 செகண்டு பழனி முருகனை பார்த்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு தரிசனம். அந்த 20 செகண்டுக்கு அப்புறம் பார்த்துட்டிங்களா, சரி அப்படியே கொஞ்சம் மெதுவாக மூவ் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லி மெதுவாக தான் சொன்னாங்க, போங்கல்லாம் சொல்லல. இந்த அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த பழனி முருகனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் இறங்கி வந்தாச்சு, ரூமுக்கு வந்துட்டோம். இப்போ இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னும் போது நீங்கள் கடவுளை நம்புனீங்கன்னா நிச்சயமாக கடவுள் உங்களுக்கு வந்து துணை இருப்பார். நீங்கள் எந்த கடவுளாக கூட இருக்கட்டும், அது நீங்கள் கடவுளை நம்பி போங்க, கடவுள் உங்களை வந்து வழி நடத்துவார், உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார், முழு பலமாகவும் இருப்பார். ஸோ நான் பழனி முருகனை நம்பி போனேன். எனக்கு வந்து நான் நினச்சதெல்லாம் செஞ்சு கொடுத்தார் முருகர். அதாவது அது அது நினைக்கும் போதெல்லாம் நான் ஏசி ரூம் கிடைக்கலையேன்னு வருத்தப்படும் போது, உனக்கு ஏன் ஏசி ரூம் நான் கொடுக்கல, நான் இந்த பழனியை ஃபுல்லாகவே நான் ஏசி ஆக்குறேன்னு சொல்லிட்டு மழையை வர வச்சு ஒரு அற்புதமான ஒரு செயலை நிகழ்த்தி அந்த பழனி முருகருக்கு என் மனமார்ந்த நன்றி. பழனி முருகனை நம்பி போங்க, நிச்சயமாக உங்களை வந்து அவர் நல்ல வழி நடத்துவார். இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய இந்த பிரபஞ்சத்திற்கும் பழனி முருகனுக்கும் என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல் கூடும்.